வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. கங்காரு தேசமான ஆஸ்திரேலியாவின் தலைநகர் கன்பராவில் Chemmani மனித புதைகுழிகளுக்கு நீதி கோரும் ஒரு கவனஈர்ப்பு நிகழ்வு இன்று பகல் இடம்பெற்றிருந்தது. அங்குள்ள ஐநா பணியகம் முன்றலில் ஆரம்பமான இந்த கவனஈர்ப்பு பேரணியில் கங்காரு தேசத்தில் செயற்படும் தமிழ் அமைப்புகள் பங்கெடுத்திருந்தன. தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளை மையப்படுத்தி முழுமையான அனைத்துலக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும், எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை பேரவையில் இடம்பெறவுள்ள இலங்கை தொடர்பான நகர்வுகளில் ஆஸ்திரேலியா உட்பட்ட மேற்குலக நாடுகள் இலங்கை குறித்து ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், கனதியான நகர்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது உட்பட 7 கோரிக்கைகளை அடங்கிய முறையீட்டு மனுக்களும் ஆஸ்திரேலியாவின் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் ஐநா பணியகம் ஆகியவற்றிடமும் இன்றைய பேரணியின் போது கையளிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக கங்காரு தேசத்தில் ஒரு நீதி கோரும் போராட்டம் இடம்பெற்ற பின்னணியில் யாழ் குடாவில் திடீர் திடீரென ஏற்பட்ட காட்டுத்தீ பரவல் சம்பவங்கள் மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை நேற்று வட்டுக்கோட்டை பகுதியில் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகம் ஆகிய சம்பவங்களின் பின்னணியில் இன்று Chemmani அகழ்வுகள் மீண்டும் தொடங்கின. Site 2 என்ற அடையாளமிடல் தளத்தின் அகழ்வுகள் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்த அகழ்வு ஆரம்பிக்கப்படுவதற்கு பல மணி நேரத்திற்கு முன்னர் கிழக்கின் திருமலை சம்பூர் பகுதியில் நேற்று அகழ்வு ஒன்று இடம்பெற்ற போது மனித எலும்பு எச்சங்கள் வெளிப்பட்டுள்ளதால் அந்த இடத்திலும் மனித புதைகுழி இருக்கலாம் என்ற துன்பியல் ஆதாரங்கள் வெளிப்பட்டன. சம்பூர் கடற்கரையை அண்மித்த சிறுவர் பூங்கா பகுதியில், அதுவும் சம்பூர் படுகொலை நினைவு தூவி அமைந்துள்ள இடத்திலிருந்து சொற்ப தூரத்தில் கன்னிவெடிகளை அகற்றும் பணிகள் நேற்று மேற்கொள்ளப்பட்ட போது இந்த மனித எச்சங்கள் வெளிப்பட்டன. இந்த எச்சங்கள் 35 வருடங்களுக்கு முன்னர் சம்பூர் பகுதியில் இடம்பெற்ற தமிழர்களின் வரலாற்றுடன் பிரிக்க முடியாத சம்பூர் படுகொலைகளில் சிக்கியவர்களின் எச்சங்களாக இருக்கலாம் என்ற ஐயங்களும் வலுப்படுகின்றன. 1990ஆம் ஆண்டு இதே ஜூலை மாதம் 7ஆம் தேதி 57 பேர் ஒரே நாளில் ஸ்ரீலங்கா படையினர் மற்றும் அதன் ஊர்காவல் படையால் சம்பூரில் படுகொலை செய்யப்பட்டனர். இதற்கு அப்பால் அவ்வப்போது சம்பூர் கிராமத்தில் ஒடுக்குமுறைகள் மற்றும் படுகொலைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. அந்த வகையில் நூற்றுக்கணக்கான மக்கள் சம்பூரில் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இந்த புதைகுழி அந்த படுகொலைகளின் ஆதாரங்களாக இருக்கலாம் என்கின்ற ஊகங்களும் ஏற்பட்டுள்ளன. இதனையடுத்து நாளை மறுதினம் 23ஆம் தேதி அந்த இடத்தில் முழுமையான அகழ்வு பணிகள் நடத்தப்பட வேண்டும் என மூதூர் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதால் நாளை மறுதினம் அந்த இடத்திலும் அகழ்வு பணிகள் இடம்பெறக்கூடும். இதன் பின்னர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தொல்பொருள் ஆய்வாளரும் தற்போது Chemmani பகுதியில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ளும் குழுவுக்கு தலைமை தாங்கிக் கொள்பவருமான பேராசிரியர் ராஜ் சோமதேவாவுக்கு சம்பூரிலும் ஒரு கனதியான பணி காத்திருக்கக்கூடும். ஆனால் ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையத்தை பொறுத்தவரை தமிழர் தாயகத்தின் மீதான இவ்வாறான கடந்த கால ஒடுக்குமுறைகள் குறித்த நீதி வழங்கும் நகர்வுகள் முதன்மை விடயங்கள் அல்ல. அத்துடன் இவை தலையீடுக்குரிய விடயங்களும் அல்ல. மாறாக இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்க அரசு தலைவர் donaldtrump விதித்த 30% வரியும் ஸ்ரீலங்காவின் பொருளாதார சவால்களும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடன் வந்த AKDR அரசாங்கத்தின் அரச இயந்திரம் இப்போது முழுமையாக இயங்க முடியாமல் ஒரு மந்த நிலைக்கு சென்று விட்டதான விமர்சனங்களும் AKDR அரசாங்கத்தின் தலையீடுகளாக தொடர்கின்றன. இலங்கை தீவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தை அமெரிக்காவை மையப்படுத்தியே சுற்றிச் சுழல்கிறது. தைக்கப்பட்ட ஆடைகள் உட்பட இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் 27% வகிவாகம் அமெரிக்க சந்தைகளுக்குத்தான் செல்கின்றன. இந்த நிலையில் இந்த நிலைமைக்கு ஆப்பு வைக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பின் 30% வரியை மேலும் குறைத்துக் கொள்ளும் வகையில் கொழும்பு தற்போது வாஷிங்டனில் தொடர் ஓட்டத்தை நடத்த தலைப்பட்டாலும் வெள்ளை மாளிகை இன்னமும் இந்த விடயத்தில் AKDR தரப்புக்கு முழுமையாக மனம் இறங்கியதாக அல்லது இறங்கியதாக தெரியவில்லை. இதற்கிடையே தமக்காக முன்னாள் தலையாரியான ranilwickremesinghe டொனால்ட் ட்ரம்புடன் இலங்கைக்காக பரிந்து பேசிக்கொள்ள முடியாதா என்று ஒரு நப்பாசை அனுர தரப்புக்கு இருந்தாலும் அனுர போன்ற பெரிய பெரிய தலைகளெல்லாம் வரியை குறைக்க சொன்னால் ட்ரம்ப் அதனை நிச்சயமாகவே செய்து கொள்வார் என தான் நினைத்துக் கொள்வதாக ரணில் விக்ரமசிங்கவும் தனக்குரிய எள்ளலை வெளியிட்டு இந்த விடயத்தை சூட்சுமமாக கடந்து சென்றார். ஆனால் மறுபுறத்தே அமெரிக்காவோ தெற்காசிய இலங்கையை விட தென்கிழக்காசிய பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்குத்தான் இந்த வரிப்போரில் புதிய சமரசங்களை வெளிப்படுத்த ஆர்வப்படுவது போல தெரிகிறது. ட்ரம்ப் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் வெள்ளை மாளிகையிலிருந்து 7 நாடுகளுக்கு அனுப்பிய வரி தொடர்பான கடிதங்களை பொறுத்தவரை இலங்கைக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் ஒரே நாளில்தான் ட்ரம்பின் கடிதங்கள் கிட்டியிருந்தன. இந்த கடிதங்களின் அடிப்படையில் இன்னும் 10 நாட்களுக்கு பின்னர் வரக்கூடிய ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தான் அறிவித்த வரி நடைமுறை நடைமுறைக்கு வரும் எனவும் இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு இந்த நடைமுறை பொருந்தும் என்பதும் ட்ரம்பின் இறுதி காலக்கெடுவாக அறிவிக்கப்பட்டது. தனது வணிக கூட்டாளி நாடுகள் மீதான வரி விதிப்பை பொறுத்தவரை ட்ரம்ப் அதற்குரிய காலக்கெடுவை ஏற்கனவே சில தடவைகள் பின்னகர்த்தி இருந்தாலும் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பின்னர் இந்த காலக்கெடு பின்னகர்த்தப்பட மாட்டாதென ட்ரம்ப் கராராக குறிப்பிடுகிறார். இந்த இடத்தில் கவனிக்கத்தக்க ஒரு விடயம் உள்ளது. அதாவது இலங்கையை விட 10% குறைவாக ஏற்கனவே 20% அமெரிக்க வரியை எதிர்கொண்டுள்ள பிலிப்பைன்ஸ் அவ்வாறாக விதிக்கப்பட்ட 20% வரியே அதிகம் என்ற அடிப்படையில் அந்த 20% இன்னும் குறைக்கும் வகையில் வாஷிங்டனில் கச்சிதமான நகர்வுகளை செய்ய தலைப்படுகின்றது. அந்த வகையில் பிலிப்பைன்ஸின் அரசு தலைவர் பெர்டினாண்ட் பாங்பாங் நாளை வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து இருதரப்பு வணிக ஒப்பந்தம் ஒன்றை செய்வதற்கும் தயாராகிவிட்டார். ஆனால் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரை இந்த விடயத்தில் நேரடியாக வாஷிங்டனுடன் பேச்சுக்களை நடத்தும் வகையில் அவரது மடியில் வாஷிங்டனுக்கு வழங்கக்கூடிய வகையில் கனதியான அவிர்ப்பாகங்கள் இருப்பதாக தெரியவில்லை. ஆயினும் ஸ்ரீலங்காவின் அதிகாரிகள் மட்டத்தில் சில சைகைகள் வாஷிங்டனுக்கு காட்டப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு இலங்கையில் உள்ள தடைகள் நீக்கப்பட்டால் இந்த 30% வரி மேலும் குறைக்கப்படும் என்பதே ஏற்கனவே ட்ரம்ப் தரப்பால் வாஷிங்டனிலிருந்து கொழும்புக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தியாகும். இதனால் இலங்கையின் எரிசக்தி துறையை பணயம் வைக்க கொழும்பு அதிகாரிகள் தலைப்படுகின்றார்கள். அதன் அடிப்படையில் அமெரிக்காவிலிருந்து இலங்கை இதுவரை மசகு எண்ணெயை ஒருபோதும் இறக்குமதி செய்து கொள்ளாத நிலையில் புதுசு கண்ணா புதுசு பாணியில் இனிமேல் அமெரிக்காவிலிருந்தும் ஸ்ரீலங்காவுக்கு மசகு எண்ணெய் இறக்குமதி இடம்பெறும் வகையில் சில சூட்சுமங்கள் பரிசீலிக்கப்படுகின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை அது மாதாந்தம் நாட்டின் மசகு எண்ணெய் இறக்குமதிக்காக சராசரி 300 முதல் 400 மில்லியன் அமெரிக்க டாலரை செலவிடும் நிலையில் தற்போது அந்த செலாவணியின் ஒரு பகுதி அமெரிக்க வரி குறைப்புக்கு ஈடாக அமெரிக்காவின் எண்ணெய் இறக்குமதி சந்தைக்கு திருப்பவும் தயாராகின்றது. ஆனால் மத்திய கிழக்கிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மசகு எண்ணெயை விட அமெரிக்க எண்ணெய் குறைந்த விலையில் கிட்டாது என்பதும் துல்லியமான ஒரு விடயம். இதனை விட அமெரிக்காவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்யும் கப்பல்கள் ஆக குறைந்தது 3 வார காலத்துக்கு பயணித்தே அதன் பின்னர் தான் இலங்கை தீவை அடைய முடியும் என்பதும், ஆனால் இதற்கு மாற்றாக மத்திய கிழக்கிலிருந்து ஒப்பீட்டு ரீதியில் குறைவான நாட்களில் மசகு எண்ணெய் கப்பல்கள் இலங்கையை அடைய முடியும் என்பதும் இன்னொரு விடயம். இதற்கும் அப்பால் அமெரிக்காவில் எரிபொருள் வர்த்தகத்தில் அமெரிக்க அரச நிறுவனங்கள் ஈடுபட்டுக் கொள்வதில்லை என்பதால் தனியார் நிறுவனங்களுடன் தான் ஸ்ரீலங்கா அந்த ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முடியும். அதாவது தனியார் நிறுவனங்கள் விதிக்கும் மசகு எண்ணெய் விலையை ஏற்றுக்கொண்டால் மட்டும் இந்த நகர்வுகள் சாதகமாக கூடும். ஆனால் இவ்வாறான இடியப்ப சிக்கல்கள் இருந்தாலும் ட்ரம்பின் வரி நகர்வை சமாளித்துக் கொள்ள அமெரிக்காவிலிருந்து மசகு எண்ணெயை இறக்குமதி செய்ய தயார் என்பது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வாஷிங்டனை நோக்கி நீட்டும் புதிய கரத்துண்டாக தெரிகிறது.
ஆனால் அமெரிக்க சந்தையில் இலங்கை தீவின் ஏற்றுமதிகளுக்கு 3 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியுள்ள நிலையில் அதற்கு மாற்றாக இலங்கை சந்தையில் அமெரிக்காவின் இறக்குமதிகளுக்கு வெறும் 368 மில்லியன் டாலரே இருப்பதால் ஸ்ரீலங்காவே அமெரிக்காவிடம் பெரு ஆதாயம் அடைவதால் இந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் ட்ரம்ப் வரி விதிப்பை மேற்கொள்கிறார். அதாவது ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இப்போதைய நிலையில் 2.6 பில்லியன் டாலர் வணிக உபரி இலங்கைக்கு ஆதாயமாக இருக்கின்றது. இதனால் இந்த ஆதாய நிலையை மேலும் ட்ரம்ப் அனுமதித்துக் கொள்வாரா, இல்லையென்றால் இலங்கைக்காக விதிவிலக்குகளை வழங்கி வரி விடயத்தில் தளர்வுகளை செய்வாரா என்பதே இன்னும் 10 நாட்களில் விடை தெரிய வேண்டிய கிளைமேக்ஸ் காட்சியாகும்.